என்னடா சைலண்டாவே இருக்கான், ஏன் பேச மாட்றான்? நீங்க இருந்தாலும் பார்க்க போறதில்ல இந்த video. நான் சும்மா ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறேன். ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு நான் திரும்பி பார்க்கறதுக்காக. ஏன்னா நான் வந்து ஒரு எப்படியோ ஒரு 10 வயசுலேருந்து யூடியூப் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க. 10 வயசு கூட இருக்காது, ஒரு 13 14 வயசுலேருந்து யூடியூப் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு 7 வருஷமா இப்போ யூடியூப் பார்த்துட்டு இருக்கேன் நான். 7 வருஷமா யூடியூப் பார்த்துட்டு இருக்கேன் நான். ஒரு 3 வருஷம் முன்னாடி நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன் யூடியூப் வந்து, அதோட க்ரோத் கொஞ்சமாச்சு நான் பெஸ்ட் ட்ரை பண்ணிருக்கலாம். எதுவுமே பண்ணாம 3 வருஷம் 7 வருஷமா பார்த்துட்டு, அவங்க இப்படி ஆயிட்டாங்க, இவங்க இப்படி ஆயிட்டாங்கன்ட்டா, சரி இவங்க ஸ்டார்ட் பண்ணி இப்படி ஆயிட்டாங்கடா 5 வருஷத்துல, இவங்க ஸ்டார்ட் பண்ணி 2 வருஷத்துல இப்படி ஆயிட்டாங்கடா, இதை மட்டுமே பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. ஏன் நம்ம ட்ரை பண்ணக்கூடாது? அது அப்ப எனக்கு வரவே இல்லை, வந்துச்சு. எப்படி சொல்றதுன்னா எனக்கு வந்துச்சு. ஆனா அந்த டைம்ல வந்து ஃபேமிலி சுச்சுவேஷன் என்ன, இப்ப எனக்கு வந்து ஏஜ் 20 தான் ஆகுது, புரியுதுங்களா? ஆனா இந்த ஏஜ்ல வந்து நான் இப்ப வந்து என்னால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டு நான் ஒரு மொபைல் வாங்கியிருக்கேன். அதனால இப்ப ஸ்டார்ட் பண்ண நான் ட்ரை பண்றேன். அந்த டைம்ல என் இருந்த மொபைலை வச்சு சின்ன ஒரு பின்னாடி சின்ன துணிலாம் போட்டு ஸ்டார்ட் பண்ணேன் நான். ஒரு 4-5 வீடியோ போட்டிருப்பேன் முடிஞ்சு போனா. அது அவ்வளோலாம் ஒண்ணுமே போகாது. அது ஏதோ பழைய சேனல் நான் காட்டுறேன். அது ஏதாச்சும் எப்பயாச்சும் எப்போ காட்ட மாட்டேன். ஒரு 5 வருஷம் கழிச்சு, 5 வருஷம் கூட இல்லை, எப்போ ஒரு அச்சீவ்மெண்ட்டுன்ட்டு நீங்க என்ன ரெக்கக்னைஸ் பண்றீங்களோ அப்போ நான் காட்டுவேன் தெரிஞ்சு. பார்க்கலாம். இந்த மாதிரி பேசுற ஆளே இல்லடா நான். ஏதோ ஒரு இன்டர்வியூ பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கேன். நான் சும்மா ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணி வச்சுக்கிறேன். நம்ம சேனல்ல ஒரு கடை இந்த வீடியோ இருக்கும், நான் கன்ஃபார்ம் போட்டிருப்பேன் இந்த வீடியோ வந்து. அதுதான் ஒரு 7 இயர்ஸா நான் யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு இன்ஸ்பயர்னு பார்த்தீங்கன்னா வாசன் அண்ணா. அவர் வந்து நான் இப்போ ஒரு எப்படி ஒரு 5 இயர்ஸா பார்த்துட்டு இருக்கேன். அவர் 20 ஏஜ்ல இருந்து போட்டதுலேருந்து அவங்களுடைய கன்சிஸ்டன்சி இதெல்லாம் நான் இப்போ படிச்சுட்டு வந்த இங்கிலீஷ்ல எப்படா கன்சிஸ்டன்சின்றதெல்லாம் இப்போ ட்ரெண்டிங்கான வேர்ட்ஸ்னால, அதெல்லாம் இப்போ ஜிம்மு அதெல்லாம் ட்ரெண்டிங்கான வேர்ட்ஸ்னால அதெல்லாம் நான் பார்த்துட்டு வந்தேன் வீடியோ. வார்த்தை பாருங்க, இந்த கூட ஃப்ளோவா வரல. இந்த ஃப்ளோ வர மாட்டேங்கன்னு சொல்லிட்டு தான் நான் ஃபர்ஸ்ட் விட்டேனே. அதுதான் நான் பண்ணது சரியான பெரிய தப்பு. நான் வேற ஏதோ பின்னாடி மைண்ட்ல நினைச்சிட்டு இருப்பேன், ஆனா பேசுறது வேற ஏதோ ஒன்று வந்துட்டே இருக்கும். அதுதான் நான் பண்ற பெரிய தப்பு. இப்போ கூட நான் அந்த மாதிரி தான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா இதெல்லாம் வந்து நம்ம ரெகுலரா கண்டினியூஸா போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து கம்பல்சரியா இது போயிடும். நீங்க என்ன நினைக்கிறோம் இங்க வர மாதிரி வந்துடும் எனக்கு தெரிஞ்சு.
ஏன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வருது, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அந்த ஃபர்ஸ்ட்லாம் எனக்கு நான் இங்கே ஒன்று நினச்சிட்டே இருப்பேன், ஆனால் இங்கே ஒன்று வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி இருந்தேன் நான். அதனால தான் அப்போ அந்த டைம்ல என்கிட்ட எதுவுமே இருக்காது, ஒரு மைக் கூட வாங்க முடியாத அளவுக்கு ஒரு ஹெட்ஃபோன் வச்சு பேசிட்டு இருப்பேன் நான். சரி பார்ப்போம், ஒரு 5 இயர்ஸ் கன்சிஸ்டன்சியாக நம்ம வந்து உழைப்போம். இதுக்காக உழைப்போன்றது வந்து நான் வந்து 2024 லாஸ்ட்லேயே மொபைல் வாங்கிட்டேன், டிசம்பர்லேயே வாங்கிட்டேன். ஆனால் இப்போ 6 மந்த் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் நான் ஒரு ஷார்ட்ஸ் மட்டுமே ஒரு 20 ஷார்ட்ஸ் கூட போட்டிருக்க மாட்டேன். அப்போதுலேருந்து நான் என்னடா பண்ணலாம், என்னடா பண்ணலாம், என்னடா பண்ணலாம், பண்ணால் சின்னதாக பண்ணக்கூடாதுதான் எனக்கு யோசனை. பண்ணால் சின்னதாக பண்ணக்கூடாது. சின்னதாக பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆட்டு மந்தையில ஒரு ஆட்டுக்குட்டி அந்த மாரி இருக்கும். நான் நினைக்கிறது ஒரு ஆட்டு மந்தையில மெயினான ஆடா இருக்கணும், மெயினான கெடாயே நீ தான் இருக்கணும். இதனால இந்த வார்த்தைலாம் வந்து எங்க ஊர் வார்த்தை, அதெல்லாம் நீங்க புரிஞ்சு பாப்பீங்க. இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சமா பார்க்க தானே போறீங்க, நான் எப்படிலாம் பேச போறேன்றத பார்ப்போம். ஒரு இப்படி பார்க்குற பின்னாடி செட்டப் வந்து மாறணும்னா நான் இந்த கன்சிஸ்டன்சியே பண்ணி ஆகணும். ஃபர்ஸ்ட்டு இப்பயே சொல்லிக்கிறேன், ஃபர்ஸ்ட்டு எங்க ஒரு 2-3 பேரோட வார்த்தைகளை வந்து தவிர்க்கணும் எனக்கு தெரிஞ்ச என் லைஃப்ல. ஃபர்ஸ்ட் வந்து அதை சொல்லவே முடியல, அவனா இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா அவ்வளோ. எப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஐயோ மெயினா தலையிலே கை வைக்கிறோமே. ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட்டு சொல்லவே முடியல, முடியாத அளவுக்கு இப்ப நான் அந்த இதுல இருக்கணும். ஃபர்ஸ்ட் நம்மளோட எனிமி அந்த அந்த வேர்ட்ஸுக்கான அர்த்தம் அது இல்லை. எப்படின்னா ஃபர்ஸ்ட் எங்க அம்மா அவங்க வந்து எப்படின்னா டவுன் கிரேடாவே பேசுவாங்க பல டைமு. அவங்களுக்கு வந்து அந்த அந்த எதுக்குடா இதெல்லாம், நம்ம ஒரு வேலைக்கு போனா போதும் அந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால்தான் நான் அப்போதுலேருந்தே அவங்க சொல்றத கொஞ்சம் கொஞ்சமா தவிர்த்து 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 தான் இப்போ நான் ஃபோனே வாங்கியிருக்கேன். நான் வந்து அவங்க சொன்னா வச்சுங்களேன் 80,000 போட்டு ஏதாச்சும் போனோம், இது நான் அழகா ஏதாச்சும் ஒரு நகை வாங்கி வைடா அப்படின்னு சொல்றாங்க ஒரே வார்த்தையில. அப்ப நான் இனிமேல் ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு பேச முடியுமா? ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு அந்த நகை என்ன இருக்கும்? அது அப்படியே தான் இருக்கும். அந்த அதோட வேல்யூ வந்து ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கலாம், ஒரு 20% 30%. ஆனா இப்போ நான் இப்போ ஸ்டார்ட் பண்றதுக்காக வாங்க கேஜெட்ஸோட ரேட்டுனால இப்போ வேற எந்த மாதிரி போயிட்டு இருக்கேன். அதுதான் இப்போ நான் வந்து அவங்கள சொல்றேன் ஸ்டார்டிங். அவங்கள இருந்து கொஞ்சம் சுத்தி இருக்க ஒரு 4-5 பேர்லாம் இருக்காங்க. அவங்களாம் வேணாம், அவங்களாம் பார்ப்பாங்க வீடியோ எப்படி இருந்தாலும். எப்ப எங்க அம்மானால கூட பார்த்தா கூட ஓகே சரி விடு, அவன் ஏதோ பண்றான் ஏதோ சொல்லிட்டான், அது நான் அவங்கள தான் சொல்றேன், இதெல்லாம் பிரச்சனை வராது, அதெல்லாம் நான் பார்த்துப்பேன்.
ஒரு 5 years consistency, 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 இது மட்டும் இருந்தால் போதும். ஃபஸ்ட்டு கன்சிஸ்டன்சி மெயினு. அப்புறம் உங்களை நான் சாக்ரிஃபைஸ் பண்ணணும் கம்பல்சரியாக. புரியுது? அது வந்து உங்களுக்காக உங்களை நான் இப்படி பண்ணியே ஆகணும், சிரிக்க வச்சே ஆகணுன்றதுக்காக ஒரு போலி நடிப்பு மட்டும் நடிச்சிடக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு கம்பல்சரியா போலி நடிப்பு மட்டும் வேணாம். வாழ்க்கையில எனக்கு தெரிஞ்சது வந்து பொறுமை இருந்தால் தான் பெருமை கிடைக்கும். நீ ஒரு பெருமைக்காக நீ பண்றேன்னா உனக்கு கம்பல்சரியான ஒரு பொறுமை இருக்கணும். அதே மாதிரி திறமை, இது மூணும் மெயினா இருந்துச்சுன்னா வந்துடலாம். நான் பண்ண போறேன் தான் தெரியல, பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா வச்சு இப்படி ஒரு 6 நிமிஷம் ஆயிடுச்சா. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் யாரும் இவ்வளோ நேரம் பார்க்க முடியாது. பார்க்க நானே பார்க்க மாட்டேன் இந்த மாதிரி யாராச்சும் வீடியோ போட்டிருந்தாங்கன்னா. பார்க்கலாம். இது என்னோட ஒரு எப்படி சொல்றது, ஸ்டார்ட் பண்றதுக்காக இருக்கிற ஒரு சின்ன ஒரு வீடியோ, இன்ட்ரோ வீடியோவா இருக்கட்டும். புரியுதுங்களா? பார்ப்போம். இந்த மாதிரி மூஞ்சி நீங்க பார்ப்பீங்களான்னு தெரியல, பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you தங்கல்ஸ். ஐ மீன் உங்களை தங்கம்ஸ் தங்கல்ஸ் தான் கூப்பிட போறேன். ஏன்னா உங்களை நான் மக்கள்னு கூப்பிடுறது வந்து ஒரு தனி இதுவாவோ அந்த மாதிரி இருக்கு எனக்கு வந்து. அதே மாதிரி ஒரு ப்ரோ வாங்க போங்க வாங்க போங்கன்னு ஓகே. இந்த ப்ரோ அப்படின்னா கூட எனக்கு வந்து வேற ஒருத்தங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா நான் வந்து நீங்க பண்ற எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ்ன்ற வேர்ட்ஸ் வந்து அதுவே எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. இவங்களடா அப்படி சொல்ற, இவங்கள வேற ஒருத்தங்க சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்றதே ஒரு மாதிரியா இருக்கு எனக்கு வந்து. அது வேணான்னு நான் தோணுது எனக்கு. அந்த மாதிரி நான் வெளியே சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டேன். எனக்கு அந்த மாதிரி சொல்ல வர ஒரு மாதிரி இப்ப நான் சொல்ல ஒரு ஒருத்தவங்க குரல் கேட்டாலே காது கேட்கறதுக்கு என்னடா இவங்க பேசவே மாட்டாங்க அந்த மாதிரி இருக்கும். இவங்களோட ஒருத்தவங்க வார்த்தையில பேசும்போது ச்சே இவங்க குரலெல்லாம் கேட்டா அப்படியே கம்பி காய்ச்சி ஊத்துற மாதிரி இருக்கும் நம்ம காதுல. அந்த மாதிரி எனக்கு இந்த வார்த்தை வந்து வாயில சொல்றதுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் அப்படின்ற வார்த்தை சொல்றதுக்கே ஒரு மாதிரியா இருக்கு. அது வந்து இருக்கக்கூடாது, இருக்காது எனக்கு தெரிஞ்சு. எனக்கு தெரிஞ்சு தெரியாமனா அந்த மாதிரி வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த மாதிரி பிடிக்காது டக்குன்னு அந்த அந்த வார்த்தைலாம் நான் அவாய்ட் பண்ண வர அந்த வார்த்தை. அதே மாதிரி பெருமையா பேசுறதுமே எனக்கு பிடிக்காது அவ்வளோ. நான் எப்பவுமே பெருமையா இருக்க மாட்டேன். இப்போ சட்டை கூட போடாம நின்று பேசிட்டு இருக்கேன்னா பாருங்க, நான் ஒரு பந்தாவா காட்டிட்டேன் அந்த மாதிரிலாம் இல்லை. என்னால முடிஞ்சது பிடிச்சது அதை நான் பண்ணுவேன். உங்களுக்கும் பிடிச்சது மாதிரி தான் பண்ணுவேன். அதை வந்து ஹர்ட் பண்ற மாதிரி, என்ன ஹர்ட் பண்ணா எப்படி எனக்கு வலிக்குமோ அதே மாதிரி தான் அவங்களுக்கும். ஆனா நான் அந்த மாதிரி வார்த்தைலாம் பேசக்கூடிய ஆள் தான் நான் வந்து. அந்த மாதிரி நான் பேச மாட்டேன், பேசக்கூடாதுன்ற மாதிரி நான் நினச்சி வச்சுட்டு இருக்கேன். பார்ப்போம். இப்போ இது ஒரு சின்ன ஒரு தம்ப்நெயில் கொஞ்சம் ஏஐல ரெடி பண்ணி அப்லோட் பண்ணி விட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம். இந்த ஜூலை ஸ்டார்டிங் லாஸ்ட்ல இருந்து ஒரு மான்சூன் சீசன்ல இருந்து வெளியே சின்ன ட்ரிப் போயிட்டு அதுல இருந்து கொஞ்சம் சேனல் கொஞ்சம் ஒர்க் பண்ண ஆரம்பிப்பேன். ஓகேவா? பாய்.
சிறப்பு, மிகச் சிறப்பு. செஞ்சுப்போம்ல.